ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ராஜேஸ்வரிக்கு என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு தகுதியும் தகாதாரம் கூட வந்து தெரியாது போல். விஜய் வந்து என்ன பண்ணாலே வந்து அதை வந்து கெடுத்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சுற்றிட்டு இருப்பாங்க போல். அதுக்காகவே வந்து அவங்களுக்கு வந்து காசை கொடுத்து வந்து அந்த சீரியலில் வந்து நடிக்க வைக்கிறாங்களா என்னன்னு சொல்லிட்டு வந்து தெரில. விஜய் வந்து அதான் அவனுடைய சொத்தெல்லாம் வந்து நீ வந்து மொத்தமாக வந்து ஆட்டிய போட்டு போயிட்ட. அதுக்கப்புறமும் வந்து அவனை வந்து வேலைக்கு போனால் என்ன, அவன் வந்து பிச்சை எடுத்தா என்ன, எது பண்ணால் வந்து உனக்கு என்ன, எங்கே போய் வந்து வேலைக்கு சேர்ந்தாலுமே வந்து அந்த கம்பெனியில் போயிட்டு வந்து விஜயை வந்து மொத்தமாக முடிச்சு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த கம்பெனிக்கும் வந்து போயிட்டு வந்து விஜயை வந்து மொத்தமாக வந்து முடிச்சுட்டாங்க. விஜய் வந்து கஷ்டப்பட்டு அந்த கம்பெனிக்கு வந்து இன்டர்வியூலாம் போய் எப்படியாவது வந்து இந்த வேலையை வந்து வாங்கினா தானே நம்ம குடும்பத்தை வந்து ஓட்ட முடியும் அப்படின்ற நிலமையில வந்து இருக்கும்போது விஜயை வந்து மொத்தமாக முடிச்சுடுறதுக்கு வந்து பண்ணிட்டாங்க. மொத்தமாக வந்து முடிச்சு விட்டாச்சு. டேய், உன்னால் வந்து இந்த கம்பெனியவே வந்து இருந்த கம்பெனியவே வந்து உன்னால் வந்து காப்பாற்றிக்க முடியல. இதில் வந்து இந்த கம்பெனியை வந்து நீ வந்து டெவலப் பண்ணிட போறியா, முட்டாள் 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 அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த லெவலுக்கு வந்து திட்டுறாங்க. ஆனால் விஜய்க்கு வந்து அந்த இடத்துல வந்து செம கோவம் வருது. ஏற்கனவே வந்து நம்ம மேலே வந்து திருட்டு பழியை போட்டு தான் அந்த இடத்துலேருந்து வந்து வேலையை விட்டு தூக்குனான். மறுபடியும் வந்து இந்த இடத்துலையும் வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து சொல்லி இப்போ வந்து இந்த இடத்துலையும் வந்து வேலையை விட்டு தூக்கலாம்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டுட்ருக்கா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி குரூப் ஆஃப் கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு இந்த கம்பெனிக்கு வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து பார்ட்னர்ஷிப்பு வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டாங்கன்னா முடிஞ்சது சோலி. அதுக்கப்புறம் வந்து விஜய் வந்து அந்த கம்பெனிலேருந்து வந்து நான் வந்து உங்களை வந்து வேலையை விட்டு வந்து தான் தூக்கல, ஆனால் நீங்கள் இந்த கம்பெனிலே வந்து வேலை செய்யுங்க, எனக்கு அடிமையாக வந்து நீ வந்து வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜயை வந்து வேலை செய்ய வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா அந்த மாதிரி வந்து பிளானை வந்து போடலைங்க. எந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து வேலையை விட்டே வந்து தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து விஜய் வந்து மனசொடைஞ்சி என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வருத்தத்தோடு வந்து மல்லியை வந்து பார்க்கறதுக்காக வராரு. வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் தோற்று போயிட்டேன் மல்லி, என்னால் வந்து முடியல, நான் என்னை ஏற்கனவே அடித்து அடித்து வந்து சாவடிக்கிறாங்க, நான் ஒரு படி எடுத்து வச்சா எத்தனை படி வந்து அடிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அத்தனை படி வந்து அடிக்கிறாங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கிட்ட வந்து மனசொடைஞ்சி மனசில் இருக்கிற கஷ்டத்தை எல்லாத்தையும் வந்து மல்லிக்கிட்ட வந்து அழுதுகிட்டு வந்து சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து முடிவை வந்து எடுத்துட்டாருங்க. எடுத்துட்டும் வந்து விஜய் வந்து மல்லிக்கிட்ட வந்து அழுந்து வந்து புலம்பாத குறையாக தான் வந்து சொல்லி சொன்னார். அந்த இடத்துல வந்து கண்ணீர் மல்க வந்து விஜய் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் மல்லி நான் வந்து தோத்துட்டேன், என்னால் வந்து முடியல, என்னை வந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க, என்னால் தாங்க முடியல, நான் வந்து தோத்துட்டேன், என்னை வந்து நம்பி இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஒரு பொழப்பையும் வந்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து மனசுடைஞ்சு போயிட்டார். இதுக்கு வந்து மல்லி இருந்துட்டு ஒன்றும் நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, எல்லாம் வந்து நான் வந்து பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்து இதுக்கே வந்து மனசுடைஞ்செல்லாம் போகாதீங்க. ஆனால் இருந்தாலும் எல்லா இடத்துலையும் வந்து உங்களை வந்து அடிக்கிறாங்கன்னா அதுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணத்தை வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். எதுக்காக வந்து இப்படி வந்து அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே, அந்த ராஜேஸ்வரி வந்து கண்டிப்பாக நம்ம வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணால் தான் வந்து வேலைக்காகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து விஜய் கிட்ட வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு அன்னபூர்ணியும் வந்து கண்டிப்பாக மாப்பிள்ளை ஏதாச்சும் ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய்க்கு வந்து மோட்டிவேட் வந்து பண்ணுறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.